ஜெனரலின் கடைசி வருடங்களில் மூன்று விதமான துக்கங்கள் அவருக்கு ஏற்பட்டன. முதலாவது, தனது அருமையான மகள் கமிஷனர் பூத் டக்கரை திருமணம் செய்த எம்மா அமெரிக்க ஐக்கிய நாட்டில் நடைபெற்ற ஒரு தொடர் வண்டி விபத்தில் கொல்லப்பட்டது. உல்லியம் பூத் தனது மகள் இவாஞ்சலினுக்கு கீழ்கண்டவாறு எழுதினார்: நான் எம்மாவை நேசித்தேன். அவள் எனக்கு மிகப்பெரிய அளவிலானவள். ஆனால் அவளுக்கு பின்னே இருக்கிற யாவரையும் நான் இப்போதும் நேசிக்கிறேன். நான் சேனையை நேசிக்கிறேன். விலையேற பெற்ற சேனையை நான் நேசிக்கிறேன். என்னை சுற்றிலும் இருக்கிற எல்லா பாவிகளையும் துன்பமுடையவர்களை நான் நேசிக்கிறேன். நான் தேவனை நேசிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவுக்காக நான் என்னை புதிதாக இறைவனின் பாதத்தில் ஒப்படைக்கிறேன். இரண்டாவது, அவருடைய வாழ்வில் நடந்த பெரிய துக்கம், அவருடைய மூன்று பிள்ளைகள் இந்த இரட்சணிய சேனையை விட்டு விலகினது. அவர்கள் சேனையை விட்டு விலகி போவதை பார்ப்பது அவருக்கு ஆழமான வருத்தத்தை கொடுத்தாலும் இறைவனுக்கும் தனது நம்பிக்கைக்கும் உரிய நேர்மையை அவர் காத்து கொண்டார். மூன்றாவது, தனது இயக்கத்தில் உள்ள சிலர் இரண்டாம் வருகைக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யும் பணியில் தீவிரமான வாஞ்சையற்றவர்களாய் இருப்பதை கண்டு பூத் வேதனை அடைந்தார். தினசரி வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம், உலக மக்களின் ரட்சிப்புக்காக சுயநலமற்ற சேவை போன்ற கொள்கைகளை சிலர் புரிந்து கொள்ளவில்லை என்பதை அவர் அறிந்து மிக வேதனை அடைந்தார். தனது வாழ்வின் கடைசி சில வருடங்களில் ஜனங்களை சந்திக்கும் தனது முயற்சியில் மோட்டார் வாகன படை முயற்சியையும் சேர்த்து கொண்டார். அவர் நீண்ட தூரம் பிரயாணமாய் செல்லும் போது சிறு சில இடங்களில் அரை மணி நேர ஆராதனைகளுக்காக வாகனங்களை நிறுத்திக் கொள்வார். அநேக ஆயிரம் மக்கள் அவரது செய்தியை கேட்க ஆரம்பித்தார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் தங்களை கிறிஸ்துவுக்கென்று ஒப்படைத்தனர். இங்கிலாந்திலும் மற்ற நாடுகளிலும் உள்ள சிறைசாலைகளிலும் அவர் அதிக அக்கறை காட்டி அங்கிருந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஆராதனைகளை நடத்தினார். தனது நேரத்திலும் சிந்தனையிலும் அதிக அளவில் முக்கியத்துவம் அவர் கொடுத்தது சேனையின் பத்திரிகைகளுக்கு தேவ செய்தி எழுதுவதற்கே ஆகும். எங்கெல்லாம் அவர் சென்றாரோ அங்கெல்லாம் தனது முதல் எழுத்து பணியை தொடர்ந்தார். தொடர் வண்டிகளிலும் கப்பல்களிலும் தனது அலுவலகங்களிலும் ஏன் தனது படுக்கை அறையிலும் கூட இரவு வெகு நேரமாக அவர் எழுதினார். பின்னர் அவரது கண்கள் பார்வை குறைய ஆரம்பித்தது. அவரது கண்களில் ஒன்று அகற்றப்பட வேண்டியதாயிற்று. பின்னர் அடுத்த கண்களின் பார்வையும் கொஞ்சம் கொஞ்சமாய் குறைய ஆரம்பித்தது. ஆயினும் படைமுயற்சி ஆராதனைகளை நடத்துவதிலும் பிரசங்கிப்பதிலும் தனது செயலாளர்களின் உதவியினால் எழுதுவதிலும் தனது போர் பணியை தொடர்ந்து கொண்டே இருந்தார் ஜெனரல் உல்லியம் பூத் அவர்கள்.
இறுதியாக அவரது ஒரு கண்ணுக்கும் அறுவை சிகிச்சை தேவையானது என்று தெளிவாக்கப்பட்டது. அவரது கண்ணில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. பூத்தினால் மறுபடியும் பார்க்கவே முடியாது என்பது தெளிவாக தெரிந்தது. ஆயினும் அவர் தனது பணியில் போராடி கொண்டே இருந்தார். சேனையும் அதன் ஜனங்களின் பிரச்சனைகள் மற்றும் தேவைகளை உறுதியாக பிடித்து கொண்டு அதை தீர்த்திட அதிக அளவில் முயற்சித்தார் ஜெனரல். இந்நாட்களில் அவர் அதிகமாக ஏழைகளை பற்றியே சிந்தித்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் தனது இருதயத்தின் சிந்தனைகளை தனது மகன் பிராம்வெல்லிடம் வெளிப்படையாக கூறினார். தான் பரம வீட்டிற்கு அழைத்து கொள்ளப்பட்ட பின் பிராம்வெல் எல்லா நாடுகளிலும் உள்ள வீடற்ற மக்களை கவனித்துக் கொள்ள வேண்டும் என அவரை கேட்டுக்கொண்டார். அதோடு சீனாவில் சேனை வேலையை பிராம்வெல் தொடங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஜெனரலின் மகன் அவருக்கு உறுதி கூறி அவற்றை பின் நாட்களில் செய்து நிறைவேற்றினார் என்பது வரலாறு. கண் பார்வையை இழந்த அவர் பரலோகத்தின் வெளிச்சத்தை நாடினார். அவருடைய சிந்தனைகள் காலத்தை கடந்து நித்தியத்திற்குள் சென்று விட்டன. நாம் நம்பினால் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் உண்மையானவை என்று சொல்லிக்கொண்டே பூத் தன்னுடைய சுய நினைவை இழந்தார். அவருடைய மரணத்தை எதிர்பார்த்து மக்கள் அவர் படுக்கையின் அருகே காத்திருக்க தொடங்கினார்கள். ஓரிரு முறை சுய நினைவுக்கு வந்து ஒரு சில வார்த்தைகளை பேசிய பூத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதியன்று மாலை கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். அடுத்த நாள் வெளியிடப்பட்ட அவரது மரண செய்தி ஜெனரல் தன் வாளை நெகிழ விட்டார் என்று அறிவித்தது. அவரது உடல் கிளாப்டன் காங்கிரஸ் காலில் மூன்று நாள் வைக்கப்பட்டது. அறுபத்தி ஐந்தாயிரம் மக்கள் வரிசையில் சென்று தங்கள் இறுதி மரியாதை அவருக்கு செலுத்தினார்கள். ஒலிம்பியா என்னும் இடத்தில் நடைபெற்ற அவரது நினைவு ஆராதனையில் முப்பத்தி ஐந்தாயிரம் மக்கள் கலந்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியன்று ஆயிரக்கணக்கான இரட்சணிய சேனை வீரர் சேனையின் அகில உலக தலைமை அலுவலகத்தில் இருந்து அப்னி பார்க் செமிட்ரி வரையிலும் அணிவகுத்து சென்று அங்கு அவருடைய உடலை அவருடைய அன்பு மனைவி கேத்தரின் கல்லறையின் அருகே நல்லடக்கம் செய்தனர். அடக்க ஆராதனையில் பேசிய பிராம்வெல் பூத், கண்ணீருக்கு இங்கே என்ன வேலை? பூத்தின் சேனை வீரர்கள் அழுவதில்லை, அவர்கள் வெல்வார்கள் என்று முழங்கினார். அன்புக்குரியவர்களே, வில்லியம் பூத் அவர்கள் உயிரோடு இருந்த நாட்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தனது தாளாளருக்கு ஒரு கடிதம் எழுதினார். இந்த ஊழியத்தின் நற்செய்தி பணியாளர் எனது நோக்கங்களையும் பணிகளையும் எனது மனதின் எண்ணங்களின் போக்கையும் நன்கு அறிந்திருக்க வேண்டும் என நான் உறுதியாய் தீர்மானித்துள்ளேன். இயக்கங்களை பற்றி எனக்கு இருக்கும் விசாரம் என்னவென்றால், அவைகளில் நின்று ஆற்றலின் ஜீவன் போய்விடுமோ என்பதாகும். ஒரு நிறுவனம் அதன் தலைவர்கள் எவ்வளவு திறமை உள்ளவர்களாயிருந்தாலும், அதன் இறையியல் எவ்வளவு வலிமை உள்ளதாக இருந்தாலும், அதிலிருந்து ஜீவன் வெளியேறிவிட்டால் அது கடவுளுக்கோ மனிதனுக்கோ எந்த பயனையும் அளிப்பதில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடவுள் அதை அடக்கம் செய்து விடலாம் என நான் பிரார்த்திக்கிறேன். நான் திரும்பி வர அனுமதி பெற்றேன் ஆகில் அந்த அடக்க ஆராதனையில் கலந்து கொள்வேன். இவ்வாறாக கூற்றின் மூலமாக சேனை ஒரு நினைவு சின்னமாக மட்டும் மாறிவிடக்கூடாது என்பதை அவர் தெரிவித்தார். அன்புக்குரியவர்களே, ஜெனரல் உல்லியம் பூத்தின் தரிசனத்தின் கீழாய் இயங்கிக் கொண்டிருக்கிற என் சேனை வீரர்களே, உல்லியம் பூத் அவர்கள் நினைத்தது போல் இந்த இரட்சணிய சேனை ஒரு நினைவு சின்னமாக மாறிவிடக்கூடாது. ஜீவன் உள்ளே வரட்டும். தேவ சேனை வெற்றி சேனையாக எழுந்து பிரகாசிக்கட்டும். தேவன் சேனையோடு இருக்கிறார். கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறது. God bless you.